சின்ன கண்ணுக்குட்டிங்க, கிடாரி கன்று தாங்க வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. கலர் பாருங்கள், கருப்பு வெள்ளை. இது நாட்டு கண்ணுக்குட்டிங்க, இது கிராஸ் ஆறு. ஜோடி இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு. நாட்டு மாடுங்க, ஒரு கண்ணுக்குட்டியோட வந்திருக்கு. சைஸு வேறு லெவலில் சைஸுங்க, நல்லா லென்த்தியாகவும் இருக்குது மாடு. கண்ணுக்குட்டி பால் குடிச்சிட்டு இருக்குங்க. சந்தையில் வந்து கூட விடலங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழரை மணி போல் ஆக போகுதுங்க. இன்னும் மாடு வந்துட்டு தாங்க இருக்குது. மாடு பாருங்க, எப்பயும் கண்ணுக்குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. கண்ணுக்குட்டி நல்லா இருக்குதுங்க, கிடாரி கன்று. இங்கேயும் ஒரு கிடாரி இருக்குங்க, நல்லா இருக்குது கிடாரி. நின்று தான் பேசணும்.
உள்ள சொல்றியா மாமா? உள்ள சொல்லுவாமா வியாபாரம்? உள்ள சொல்றதா சொல்லு, வியாபாரம் ஆகுது. உள்ள ஒரு வார்த்தை சொல்லு.
அது பாருங்க, வியாபாரம் முடிஞ்சிச்சு, பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. போடா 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 போடா. கருப்பு இப்போதாங்க நின்றுட்டு இருந்தது, வியாபாரம் முடிஞ்சிச்சுங்க, பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. சின்ன கண்ணுக்குட்டிங்க, கிடாரி கன்று தாங்க வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. கலர் பாருங்கள், கருப்பு வெள்ளை.
வாங்கினு சும்மா இது பண்ணி கூடாது.
ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ளே தாங்க போவோம். என்ன கன்று அந்த அளவுக்கு தெளிவில்லை, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
இரநூறுபான்னு வித்தானா எவ்வளோ ஆச்சு கணக்கு சொல்லு. ஏய்
ஐநூறுரூபா வாடகை இருக்குது, ஐநூறுரூபா வாடகை விடு.
ஏய் வாங்கினு அதுக்கு மேலே ஒன்றும் விற்கிறது
மானா விடு கவுரு.
ஏன் மாமா?
அண்ணா எவ்வளோ கண்ணு? எவ்வளோ?
இருபத்தஞ்சாயிரம் சொல்லுங்கண்ணா ரெண்டா.
ஓ சரி, ஜோடியா? இருபத்தஞ்சாயிரம் ஜோடி. நல்லா கெடியார் கண்ணுங்க தான். ஏ நான் நாட்டு கிராஸுங்களா நாட்டு?
என்னங்க
இது என்ன கண்ணு இது?
நாட்டுக்கு என்ன அது கிராஸ்.
ஆ அதான் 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 அந்த சாயலில் இருக்கு, கிராஸ் கண்ணு மாதிரி இருக்கு. இது நாட்டு கண்ணு குட்டிங்க, இது கிராஸ். அது ஜோடி இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஜோடி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க.
பாரு எப்படி இருக்கு? பதிமூணு கொடு.
அதான் ஒரு மூணு நாட்டு மாடுங்க, ஒரு கண்ணுக்குட்டியோட வந்திருக்கு. நல்லா சேட்டை பண்ணிட்டு போயிட்டு இருக்குதுங்க.
அண்ணன் வந்துக்கிறாரு, மூஞ்ச காட்டு.
ஆ இது எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
பதினஞ்சாயிரம் சொல்லுங்கண்ணா.
சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ சொல்லிட்டு இருக்கேன். பத்தாயிரத்துக்குள்ளே கேட்குறாங்க.
கிடாரி கண்ணு தானே?
பொட்டை பொட்டை பத்தாயிரத்துக்குள்ளே கேட்குறாங்க.
கொட்டதா? பதினஞ்சா பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காராம். பத்தாயிரத்துக்குள்ளே கேட்டுட்டு இருக்காங்களா? ஒரு பன்னெண்டு ரூபா வந்தால் அந்த மாதிரி கொடுத்துருவாரு. ஒரு பன்னெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ம் கொடுத்துடலாம்.
ஆ ஓகே. பக்கத்தில் ஒரு சிந்தா என்ன இது? என்ன மண்ணா? சிந்தா
எது இதா? கிரு தானே வரும்.
கிர்ரா?
கிரு தான்,
நல்லா சைஸில் இருக்கு, கிர்ருன்னு நினைக்கிறேன்.
கிரு கிராஸ்.
ஓகே, சைஸு வேறு லெவலில் சைஸுங்க, நல்லா லென்த்தியாகவும் இருக்குது மாடு. இன்னும் சில மாடுங்கள்லாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு அந்த பக்கம் பார்ப்போம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி போல் ஆகுது. இன்னும் மாடு வந்து இறக்கிட்டு தான் இருக்காங்க. கண்ணுக்குட்டி பால் குடிச்சிட்டு இருக்குங்க. சந்தையில் வந்து கூட விடலங்க.
எவ்வளோ சொல்லியிருக்காரு கண்ணுக்குட்டியோட? கண்ணுக்குட்டியோட ஒரு நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எத்தனை எத்தனை நாள் ஆச்சு கண்ணுக்குட்டி போட்டு? மூணு மாதம் ஆகும். மூணு மாதம் ஆகுங்க. நம்மால் இப்போ தான் வந்து மாடெல்லாம் இறக்கிட்டு இருக்காரு. கொம்பு பார்த்தீங்களா? எம்மா பெஸ்ஸு.
ஓ ஓ
ஓய் ஹோய் ஹோய்.
வாங்க வாங்க.
ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா ஏறு மாடுங்க, நல்லா வண்டி கூட ஓட்டிக்கலாம் போல இருக்குது.
ஓ
நல்லா சைஸ் மாடை தான் கொண்டு வந்துருக்காரு. ஹாய் ஹாய்.
நான் கிட்ட சொன்னா ஒன்று இரு சொன்னாங்க, நான் மாட்டுக்காரன் அப்படி சொல்ல நியாயமா சொல்லிக்கிறேன், கேளுங்க.
கொம்பு பார்த்தீங்களா? அது எப்படி இருக்கு
கேளு, எல்லாம் பொருளுக்குதுண்ணா.
கொம்பு வந்து சரியான கொம்புங்க பாருங்க. எம்மா சைஸ் இருக்கு, எப்படி இருக்கு, வித்தியாசமான கொம்பு.
ஐய் இருமா, சும்மா மிரக்க பார்ப்போம், அவ்வளோதான்.
ஏய் மேலக்கெல்லாம் வந்துடாத, அப்படியே இரு, அப்படியே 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 அப்படியே.
ஐ கேள என்னது? இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா எப்பா சாமி இல்லைண்ணா இல்லை.
டேய் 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 டேய்
சும்மா சைஸ் இருக்குண்ணா.
கடவுளரே வாங்கலை, என்ன சும்மா வாங்கலைண்ணா, நான் வாங்கியிருந்தேன் அண்ணா.
உண்ணா கவத்த கவத்த உண்ணா.
இதெல்லாம் வந்து நான் உனக்கு சொல்லக்கூடாது. ஆறு மாசமா வியாபாரம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, உண்மையாக சொல்கிறேன். நியாயமா கேளு, அப்படியெல்லாம் கேட்க
ஒன்று இருபது கேட்டு கூட கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாப்ல அண்ணன்.
ஓட்டி பாரு.
எவ்வளோ தான் சொல்லியிருக்காருன்னு தெரியல.
ஏய் கூடாது,
ஏ தம்பி போடுறா, அப்படி வாடா, இழுத்துனோடா மாட்டா ஃப்ரீயாக விட்றா.
பயப்படாத, மாட்டை விட்டுருப்பாரு.
இல்லை இல்லை, விட மாட்டேன் விட மாட்டேன்.
பாயறதெல்லாம் இல்லை, சும்மா மிரலாம். பாயறது இருந்தா உனக்கு பாயுதுன்னு சொல்ல போறோம்.
டேய் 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 ஏ புதுசாக சந்தையை பார்க்குதானா இல்லை
ஆமாண்ணா,
சந்தை புதுசாக பாக்குது.
ஏண்ணா?
சந்தையே இப்போதானே பார்க்குறது.
அதான் அதான் அதனால தான் மிரளுது.
ம் ரோடு கூட வந்ததில்லை.
அதான்
ஆஹா இல்லைண்ணா.
நான் உண்ணா
என்னண்ணா கணக்கு போட்டு கேட்குறா ஐயா?
புதுசாக வந்து சந்தையை பார்க்கறதுனால கொஞ்சம் மிரளுது.
ஆ கம்மு.
பல்லெல்லாம் சரி.
ஆ சரியா.
ஆ பல்லெல்லாம் வந்து சரி பல்லுங்க.
இல்லைண்ணா, அது நீ கேட்கறது தப்புண்ணா.
ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அண்ணா
கவத்த உண்ணா கவத்த உண்ணா.
என்னத்துக்கு அண்ணா? நான் வாங்கலண்ணா, உண்மையாக வாங்கலண்ணா.
எல்லாரும் புதுசாக பார்த்த உடனே எல்லாம் மிரளுது அப்படியே.
இதெல்லாம் சும்மா சும்மா பெருமைக்கு பண்ணுறதுண்ணா. நான் என்னண்ணா அப்படி பேசுகிறேன்? நான் வாங்கலண்ணா, வாங்கி தான் நான் விட்டுருவேன் நல்லா. ஏன்னா என்ன கணக்கு போட்டு என்ன கணக்கு போட்டு மாடு கேட்டுங்கிறீங்க சொல்லு.
கொம்பு தாங்க ஹைலைட்டு. அப்பா செம்ம வருஷத்தை கொம்புங்க அது.
ஓ ஏய் இப்படியா போட்டோம். நான் சரி சொன்னது கம்மியாக கேட்குறாரு.
உண்ணா தேவைண்ணா. கம்மியாக கேட்பாங்க, யாரு போடு குழு போடும்.
கம்மியாக கேட்குறாருண்ணா. நான் எல்லாம் கொடுத்துருவேண்ணா. ஆனால் நான் உனக்கு கொடுக்குறேன். வியாபாரம் எங்கே எவ்வளோ கம்மியாக கேட்குறீங்க தெரியுமா? ஆ பதினஞ்சாயிரமா நான் அது பண்ணும். நீ கேட்குறதா ஆகாதண்ணா.
சரி சரி
உன்னா உன்னா சேர்ண்ணா என்னன்னா ஒரே புடிவாதம் பண்றேன்.
இல்லை பார்க்கலாம். இல்லை பார்க்குறேன். இதுதான் நான் இந்த வியாபாரம் பேப்பர்.
விடு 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 யா இல்ல கே விடு கவுத்து கூட
ஆனா எவனோ வலு கொடுக்கணும் மாடு என்னண்ணா
விடு போடு லோக்கல காம சேகரம் விடு போட்டு விடு கவுத்து விடு விடு அது ஆடு விடு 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 ஒரு இறச்சி தான் விடு
ரேட்டு கட்டுப்படி ஆகலையா?
ஒன்னா மாட்டு மேல சதுப்பா
இல்லைண்ணா இல்லைண்ணா. ஆனா லோடு கூட இல்லைண்ணா, லோடு கூட போட முடியல உங்களுக்கு. நீ வேற ரெண்டு
மாட்டு மேல சதுப்பா சதுப்பா ஒன்னா சதுப்பா முடியாது.
விடு சார
எங்கிட்ட இல்லைண்ணா. நான் நம்ம உண்மையாக வாங்கலண்ணா. வாங்கியிருந்தா உங்க மாடு நான் ஒரு நிமிஷம் கூட இது பண்ண மாட்டேன்.
ஒன்னா சேர்ண்ணா வேற யாரும் அவ்வளவு ஏட்டி கேட்க மாட்டாங்க.
இல்லைண்ணா வாங்கலண்ணா.
விடு சார் கவுத்தா விடு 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 விடு
சரி உண்ணா உண்ணா சரி
இந்தா நீ வியாபாரம் ரொம்ப கிளினிக்குண்ணா. வாங்கியிருந்தா நான் கொடுத்துருவேன். நான் ரொம்ப கிளினிக்
உண்ணா
ஏய் நம்ம எடி பண்ணா எடி பண்ணா நீ மேல மாடு மேல எடி பண்ணி போ மேல
கிளினிக்கு வியாபாரம் கேட்டேன் கேட்டேன்.
இல்லை இல்லை,
இந்த இரு, அவருக்கு ஒரு ஆசை
வச்சு பல்லு வயல ஓடி போயிட்டு
ரேட்டு ரேட்டு
நான் தொலைவு தான், கிட்டெல்லாம் போக மாட்டேன்.
அண்ணா. நான் உண்மையாக சொல்கிறேன், வாங்கலை. வாங்கியிருந்தா நான் மாடு
எல்லா சனிக்கும் போகிறோம், நமக்கு தெரியும்.
எவ்வளவு தானே கட்சா ஆகுதுன்னா சரி.
தேசம் கொடுத்தேன் நான்.
கிட்ட நின்று தான் நாத்தி எப்படி இருந்துக்கும் அதை.
அண்ணா உனக்கு நான் கொடுக்கணும் தான் சொல்கிறேன். தேசம் கொடுத்துட்டு போ, எதுவும் வியாபாரம் சொல்ல. அவருக்கு எவ்வளோ சொன்னான்னு கேளு. என்னண்ணா கணக்கு போட்டு மாடு கேட்குறா?
நல்லா சரியான உதைங்க.
மா பொருளுக்கு எவனும் கொடுக்குறது இல்லைண்ணா எங்களுக்கெல்லாம்.
பக்கத்தில் நின்று இருந்தால் அவ்வளோதான், வலிச்சுன்னு வாங்கியிருக்கணும். சும்மா சுற்றிட்டு இருக்குதுன்னு பார்த்தா உதவிக்குது பின்னாடி. அதுக்கு தான் கொஞ்சம் தொலைவே நின்று வீடியோ எடுத்துக்கிறது.
என்னண்ணா பண்ணுறது? நாங்கள் கூட முதல் போட்டு தான் எடுத்துன்னு வரோம். ஏதோ ஒரு ஒரு ஆசைக்கு இதெல்லாம் வாங்குறது. கணுக்குட்டில் ஆயிரம் வந்துருதுண்ணா. இதெல்லாம் ஒன்றரை லட்சம் வியாபாரம் நம்ம நாட்டில். எப்படி
ஆமாம் ஆமாம். ஆ.
வா குட்டு. நான் ஒரே ஒரு ஏழ்றேன்
ரெண்டாயிரம் வரும்.
பிடிச்சிக்கோ, கேட்டு பிடிச்சிக்கோ.
சேகரா
ம் இல்லைண்ணா.
அடா வாப்பா கவுத்தை
அண்ணா உனக்கு நான் மாடு அவர் மாடு கொடுக்கணும் தான் நிற்க வைக்கிறேன்.
குடும்பம் பாட்டு விடு வாங்கிட்டு போய்.
ஆனால் கேட்கறது கம்மியாக கேட்குறாரு, வேற ஒன்றும் இல்லை.
என்னடா வாயில அது மெரசல.